Friends, welcome to our channel. So இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன வீடியோட, அது என்ன அப்டேட்டோட வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, Government Arts and Science College தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் அண்ட் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய Government Arts and Science College தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு பார்த்தா நீங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி அதில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா medical line, engineer line, arts and சயின்ஸ்ல அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த லிஸ்ட்ல நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய காலேஜ் ஃபர்ஸ்ட் காலேஜ் என்ன அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா Government Arts and Science College வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. First college government college. So அடுத்தது உங்களுக்கு Government Arts and Science College வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்ல லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அடுத்தது உங்களுக்கு லிஸ்ட்ல Government Arts and Science College for Women's College வெப்பூர்ல locate இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அடுத்தது உங்களுக்கு பெரம்பலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா Government Arts and Science College வந்து பார்த்தீங்கன்னா கொலக்கநத்தம்ல லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு college. H H the Raj College கொடுத்துருக்காங்க. அட்டானமஸ் காலேஜ் புதுக்கோட்டையில லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் Karunanidhi Government Arts and Science College for Women's College கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா அட்டானமஸ் காலேஜ், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல Government Arts and Science College வந்து பாத்தீங்கன்னா கரம்பக்குடியில லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அடுத்தது உங்களுக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா Government Arts and Science College வந்து பாத்தீங்கன்னா அறந்தாங்கில லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபைனலா பாத்தீங்கன்னா என்ன காலேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல நெக்ஸ்ட் உங்களுக்கு Government Arts and Science College வந்து பாத்தீங்கன்னா திருமயம்ல லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அண்ட் ஃபைனலா உங்களுக்கு Government Arts and Science College வந்து பாத்தீங்கன்னா ஆலங்குடியில லொக்கேட் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய காலேஜும் அண்ட் பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய காலேஜஸ் லிஸ்டும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.